வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வேதாத்திரிய தென்றல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் 1956ஆம் ஆண்டு சென்னையில் உள்ள ஒரு அன்பருக்கு பால் வேற்றுமை உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது எப்படி என்று சில அறிவுரைகளை வழங்கினார். அதை பற்றி இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம்.
மூன்று ஆசைகளில் பெண்ணாசை அன்று முதல் இன்று வரை ஆன்மீக உலகம் பேசும் வார்த்தை. சடாமுடி திரிந்த சன்னியாசிகளும் சறுக்கு விழும் இடம். விஸ்வாமித்தர் வீழ்ச்சி பெற்ற இடம். போலிச்சாமியார்கள் போர்வைக்குள் ஒளிந்திருந்த இடம். ஆனால் உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவே துறவு என்று வாழ்ந்த வள்ளல்கள் வரலாறும் உண்டு. ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இளமையில் முரட்டுத்தனமாக பக்தி கொண்டிருந்தார். அதை தாங்கிக் கொள்ள முடியாத கோயில் நிர்வாகிகள் அவருக்கு புலன் இன்பத்தை ஊட்டினால் மாற்றம் பெறுவான் என்று கருதினார்கள். திருமணம் செய்து வைத்தால் பைத்தியம் தெளியும் என்று சில பெற்றோர்கள் நினைப்பது போல் அவர் தனித்து இருக்கும் வேளையில் சில விலை மாதர்களை அனுப்பி வைத்தார்கள். அவரோ காளியின் காட்சி வேண்டும் என்று பலவாறாக கதறி அழுது கொண்டிருந்தார். இந்த விலை மாதர்களை பார்த்தவுடன் அளவற்ற ஆனந்தம் கொண்டு, தாயே, உன் காட்சியை காண வேண்டும் என்று தவித்துக் கொண்டிருந்தேன். நீ இத்தனை வடிவங்களில் காட்சி கொடுத்து விட்டாயே காளி என்று பலவாறாக பரவசப்பட்டு அவர்கள் பாதங்களை வணங்கி அதீத நிலையில் சமாதி அடைந்து மயங்கி விழுந்தார். உயர்ந்த நிலையில் தன் மனைவியையும் காளி மாதாவாக பாதித்து பெண் இச்சையில் வெற்றி கண்டவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். அமெரிக்காவில் சுவாமி விவேகானந்தர் பணமின்றி வாழ்ந்து கொண்டிருந்தார். அச்சூழ்நிலையில் பணக்கார விதவை விவேகானந்தரை நோக்கி, உன் வறுமையை அகற்றுகிறேன், நீ என்னை ஏற்றுக்கொள் என்று கூறினார். ஆனால் ஞானத்துறவியோ அதனை புறந்தள்ளி புலனடக்கம் காத்தார். சுவாமி விவேகானந்தர் சிக்காகோவில் உரையாற்றினார். 17 நாட்கள் நடந்த சர்வ சமய மாநாட்டில் அவர் பலமுறை பேசினார். கேட்ட அத்தனை பேரும் அவரிடம் நெஞ்சம் பறிகொடுத்தனர். அதில் ஒரு பணக்கார பேரழகி அவரை சந்தித்து, நான் உங்களை கணவனாக அடைய விரும்புகிறேன் என்றாள். அம்மா, துறவியான நான் எப்படி உங்களுக்கு கணவனாக இருக்க முடியும்? எத்தனையோ பேரை விட்டுவிட்டு என்னை நீ ஏன் கணவனாக அடைய ஆசைப்படுகிறாய் என்றார் விவேகானந்தர். உங்களைப் போல் எனக்கும் அறிவில் சிறந்த மகனை பெற வேண்டும் என்றாள் அவள்.
என்னை கணவனாக பெற்று பிள்ளையை பெற நீங்கள் பல நாட்கள் காத்திருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் நினைத்தால் இப்பொழுதே என்னை போன்ற மகனை அல்ல, என்னையே நீங்கள் மகனாக ஏற்றுக்கொள்ள முடியும் தாயே என்றார் விவேகானந்தர். பெண்களை தாயாக பார்க்க வேண்டும் என்று தர்மம் கற்றுத்தந்தார் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர். அதை வலியுறுத்தியவர் விவேகானந்தர். ஒவ்வொரு இளைஞனும் இதை மனதில் கொள்ள வேண்டும். சரி, இந்த பால் வேற்றுமை உணர்ச்சியை எப்படி கட்டுப்படுத்துவது? விடையாக வருகிறது வேதாத்திரியம். 1956ஆம் ஆண்டு சென்னையில் ஒரு அன்பர், அவர் ஆங்கில மருத்துவர், வேதாத்திரி மகரிஷியை நன்கு அறிந்தவர். பெண்பால் எண்ணத்தால் துன்புறுகிறார். தன் மனைவியையும் மட்டுமல்ல, எந்த பெண்ணை பார்த்தாலும் அவர் மனதில் கட்டுப்படுத்த முடியாத ஆசை. ஆனால் அவரது உள்ளத்தில் இதிலிருந்து விடுபட வேண்டும் என இடைவிடாத எண்ணம் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. மூளை செல்களை ஒரு இச்சையில் பழகி மேலும் மேலும் அதில் மேல் பதிவு கொடுத்து கொண்டே வந்தால் மனிதனுக்கு அந்த இச்சை கட்டுப்படுத்த முடியாததாகிவிடும். பின் உடல் செல்கள் செயலில் ஈடுபடுத்திவிடும். அவ்வாறே பழகிக் கொண்டிருந்த அந்த அன்பர் மகரிஷியிடம் ஆலோசனை கேட்டார். ஐயா, இந்த சிக்கலில் இருந்து விடுபட தாங்கள்தான் உதவி புரிய வேண்டும். நானும் பலவாறாக முயன்று பார்த்து தோல்வி அடைந்து விட்டேன். வழி கூறுங்கள் என்றார். அறிவு வழியே சென்று பழகியவருக்கு பாவனை வராது. பெண்ணை தாயாக பாவி என்று சொன்னால் காரண அறிவு அது என் தாய் அல்ல என்று சொல்லும். அதனால் அதில் தோற்று விடுவார்கள். அவர் ஒரு மருத்துவர் என்பதால் அறிவுக்கு ஏற்றவாறு ஒரு வைத்தியம் செய்கிறார் மகரிஷி அவர்கள். உங்கள் மனதில் தோன்றும் தவறான கற்பனைகளை நிறுத்திவிட்டு நான் சொல்வதை நீங்கள் உள் அர்த்தமாக செய்ய வேண்டும். ஒரு அழகான பெண்ணை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள் என்றார். இது என்னடா சங்கடம், அவருக்குத்தான் ஏற்கனவே மனதில் நிறைய பேர் இருக்கிறார்களே, ஒரு கணமும் அகலமாட்டேன் என்று சொல்லி நினைத்துக் கொண்டேன் சாமி என்றார். அந்த பெண்ணிற்கு இப்பொழுது உயிர் இல்லை. தற்பொழுது அந்த பெண் எப்படி இருக்கிறாள் என்றார். பிணமாக என்று கூறும்போதே அவருக்கு ஈர்ப்பு குறைகிறது. இப்பொழுது உடலில் இருக்கின்ற தோல், சதை, இரத்தம் எல்லாம் நீக்கிவிட்டு பாருங்கள், என்ன தெரிகிறது? வெறும் எலும்புக்கூடுதான் இருக்கிறது. இந்த எலும்புக்கூட்டின் மீது உங்களுக்கு இச்சை இருக்கிறதா? அல்லது இந்த தசைகள், இரத்தத்தின் மீது உங்களுக்கு இச்சை இருக்கிறதா? எந்த இச்சையும் இல்லை, ஒவ்வாமையே தோன்றுகிறது என்றார்.
உருவத் தோற்றத்தை எடுத்து பழகிய உங்கள் மனதில்தான் இச்சை இருக்கிறது. அந்த பதிவை நீங்கள் ஆழமாக்கிக் கொண்டுள்ளீர்கள். இனிமேல் நீங்கள் எந்த பெண்ணை பார்த்தாலும் தீய எண்ணம் வரும்பொழுது உங்களுடைய அகக்கண்களால் அவர்களுடைய எலும்புக்கூட்டை மட்டும் கவனித்து பார்த்து பழகி வாருங்கள். அதையே ஆழ் மனதில் பதிவு செய்யுங்கள். பெண்களிடம் நெருங்கி பழகுவதையும் தேவையில்லாதவற்றை பேசுவதையும் தவிர்த்து விடுங்கள். கருமையத்தில் வந்து மேலும் மேலும் பழக்கமாக்கிக் கொண்டதை விடாத பயிற்சியாலும் முயற்சியாலும் தான் போக்க முடியும். பெண்பால் ஏற்படும் காம இச்சை நாளடைவில் மாறிவிடும் என்றார். இந்த பயிற்சியை மேற்கொண்ட அவர் அந்த எண்ணத்திலிருந்து சிறிது சிறிதாக விடுவித்த பிறகு வெற்றி கொண்டதாக தெரிவித்தார். மனித மனம் பேரறிவின் பின்னமாக இருக்கிறது. அது தன்னையோ முழுமையோ உணராத போது பலவாறான முகங்களை பார்த்து ரசித்து கற்பனை செய்து தன்னில் பதிய வைத்துக் கொள்கிறது. அதையே தன்னுடைய சொத்தாக்கி பின் வித்தாக்கி வருங்கால சந்ததியினருக்கு வாரி வழங்குகிறது. முயற்சியும் பயிற்சியும் செய்து பால் வேற்றுமையை மனதிலிருந்து வேறறுப்போம். கற்பனைகளை காற்றில் பறக்க விடுவோம். வாருங்கள் மனவளக்கலை மன்றத்திற்கு. காயக்கல்பம் பகிழ்வோம். பாலுறவில் அளவு முறை பயில்வோம். வாழ்வில் வளமும் அமைதியும் பேரின்பமும் அடைவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.